Hi friends, Eliza Pets media. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் அச்சரப்பாக்கத்துலேருந்து இந்த வீடியோலாம் கொடுத்துருக்காங்க சேல்ஸ் பண்ணணுன்ட்டு. அதனால் இப்போ நம்ம அந்த சேல்ஸுக்கான வீடியோவை நம்ம போடுறோம். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து முஸ்கி ரெட்டு, ரெட் கலர் முஸ்கி சிக்கு தான் அது. இதோட ரேட்டு வந்து தௌசண்ட் ருபீஸ் சொல்லிக்கிறாங்க. விருப்பம் படுறவங்க வாங்கிக்கோங்க. அவர் நம்பர் நான் லாஸ்ட்டில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. இது ரெண்டாவது பார்க்கறது வந்து ப்ளைன் முதினா, இதுவும் நல்ல ஒரு குவாலிட்டின்னு சொல்லியிருக்கிறாரு. சிக்கோடு இருக்குது, உங்களுக்கு பார்த்து வாங்கிக்கோங்க. ஆயிரத்தி எட்நூறுபா சொல்லியிருக்காரு. இது ஃபேண்டில், ஃபேண்டில் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சொல்லிக்கிறாரு. கன்னியாஸ்திரி, இது ரெண்டும் மேல் தான் பிரதர். இது யாருக்கு வேணுனாலும் மேல் வேணுன்றவங்க மட்டும் வாங்கிக்கோங்க. இதோட ரேட்டு ஆயிரத்தி இரநூறுபா சொல்லியிருக்காரு. யார் விருப்பப்பட்டாலும் வாங்கிக்கோங்க. இதை அதாவது எப்படி சொல்கிறது, மேலு மேலுன்னு நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. இந்த மேல் தான், அதை தான் போட்டிருக்கோம் வீடியோவில். நீங்கள் பேருன்ட்டு யாரும் கேட்காதீங்க. அதே போல் சிராஜ் பார்த்துன்னு இருக்கோம். இந்த சிராஜ் வந்து கன்ஃபார்ம் ப்ரீடிங் பேர், நல்ல சைஸ் வரும்னு சொல்லியிருந்தார். அது வந்து அவர் அவர் நம்பர் கொடுக்குறேன், அவர்கிட்ட நீங்கள் எது எந்த டவுட்டாக இருந்தாலும் அவர்கிட்ட கிளியர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது ஓமர் ப்ரீடிங் பேரு. இப்போ வந்து முட்டையோடு இருக்குது. இந்த பேர் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? அதே போல் இது நல்ல ஒரு ரேசிங் ஓமர்னு தான் சொல்லியிருக்காரு. நீங்கள் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் அவருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. அவர் Acharapakkam த்தில் இருக்கார். அதே போல் நல்ல ஒரு ப்ரீடரு, நல்ல ஒரு ப்ரீடர் தான் இவர். நீங்கள் நம்பி வாங்கிக்கலாம். டிரான்ஸ்போர்ட்லாம் பண்ணலான்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி என்னன்றது அவர்கிட்ட டீட்டெயில் கேட்டுங்க. அதே போல் இது மொத்தமாக எடுத்தால் ஒரு ரேட்டுன்னு சொல்லிக்கிறாரு. அதுவும் கால் ப அவருக்கு கால் பண்ணி யார் கேட்குறாங்களோ அவங்க மொத்தமான ரேட்டு எவ்வளோன்னு சொல்லுவாராம். அதுவும் நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ரெட்டு முஸ்கி, பிளாக்கு முஸ்கி, சிராஜ் ஒரு பீஸு, சிராஜ் மேல் பீஸுன்னு சொல்லிக்கிறாரு. மற்றது நம்ம ஆறு பீஸு சேர்த்து எடுக்கும்போது ஏதோ ஒரு கம்மியான ரேட்லேயே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். டிரான்ஸ்போர்ட்லாம் பண்ணுவாருன்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.